ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, ஒரு அருமையான நாலு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தோசைக்கல்லில் தோசை மாவு ஊட்டிட்டு தோசை சரியாக வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு வெத்தலை வச்சு ஸ்போக் வச்சு நல்லா அழுத்தி தேய்ங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் இன்னொரு வெத்தலை வச்சு மறுபடியும் அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அதுக்கப்புறம் தோசை ஊற்றி பாருங்கள், தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். அரிசியில் செல்லு பிடிச்சிருந்துச்சுன்னா மதிய வெயிலில் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து எடுத்திங்கன்னா செல்லெல்லாம் போயிடும். திரும்பவும் அந்த செல்லெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வேப்பிலையை பறிச்சுட்டு வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா திரும்பவும் செல்லு வராமல் இருக்கும். ஒன்று ரெண்டு செல்லு அரிசியில் இருந்தால் கூட அதுவும் செத்து போயிடும். நான் பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்தோடனே அது கவரில் போட்டு எடுத்து வச்சிட்டேன். ரெண்டு நாளுக்கு அப்புறம் எடுத்து பார்க்கும்போது ஒரு சில பச்சை மிளகாயெல்லாம் பழுத்து போச்சு, ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழுகி வேஸ்ட்டாக போயிடுச்சு. எப்போவுமே பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்து உடனே அப்படியே ஸ்டோர் பண்ணக்கூடாது. அது பச்சை மிளகாயில் உள்ள காம்பு பகுதியெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டப்பாலையோ ஒரு பாத்திரத்துலையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா பச்சை மிளகாய் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். பால் அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு நம்ம வேறு ஏதாவது வேலை செஞ்சிட்ருப்போம். அந்த டைமில் பால் வந்து பொங்கி அடுப்பில் கீழே எல்லாம் பொங்கி போய் கிடக்கும். அந்த மாதிரி பொங்கி போகாமல் இருக்கிறதுக்கு பால் காய வைக்கும்போது ஒரு கிண்ணத்தை உள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா பால் பொங்கி கீழே வழியாமல் இருக்கும்.